ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை எப்படி நான் ஃபாஸ்ட்டாக ஒரே வருஷத்தில் 10 டிப்ஸை நான் யூஸ் பண்ணி என்னுடைய கணவருடைய ஒரே வருமானத்தில் அடைச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு கடன் வந்த உடனே நான் சொன்ன ஒரே வார்த்தை, புது ஜாபை சர்ச் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு கடன் வரத்துக்கு காரணமே நம்மளுடைய வருமானம் போதுமானதாக இல்லாததுனால தான் நம்மளுக்கு கடன் வருது. அதனால தான் என் ஹஸ்பண்டை நான் நியூ ஜாபை சர்ச் பண்ண சொன்னேன். ஏன்னா நான் 2 வயசு குழந்தை கையில் வச்சுருந்தேன் 2022 அப்போது. அதனால் என்னால் ஜாபுக்கு போக முடியாது. உங்கள் ஜாபில் நீங்கள் புது ஜாபை சர்ச் பண்ணும்பொழுது சேல்ரி இன்க்ரீஸ் ஆகும். அப்படி புது ஜாபு கிடச்சிதுன்னா நான் இந்தியாவில் எந்த மூலைக்கு போகிறதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. நான் எங்கே இருந்தாலும் நான் மேனேஜ் பண்ணிடுவேன். நம்மளுக்கு தேவை சேல்ரி. அந்த சேல்ரியினால் நம்ம கடன் அடையுதுன்னா அதுக்காக நான் எந்த மூலையினாலும் நான் இந்தியாவில் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன். என் ஹஸ்பண்டும் ஜாபை சர்ச் பண்ணார். எங்களுக்கு பூனேயில் ஜாப் கிடச்சிது. இப்போ நான் பூனேயில் தான் இருக்கேன். 35,000 ரூபாய் சேல்ரியிலேருந்து 60,000 ரூபாய் சேல்ரியாக இன்க்ரீஸ் ஆச்சு எங்கள் சேல்ரி. அதுக்கு பிறகு தான் நாங்கள் கடன் அடைக்க ஆரம்பித்தோம். நிறைய பேர் கடனை எப்படி அடைக்கணும்னு சொல்லி தெரியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சேல்ரியை இன்க்ரீஸ் பண்ணணும் அல்லது எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க ஜாபுக்கு போகணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டுடைய சேலரி இன்க்ரீஸ் பண்ண முடியும்னா இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்களும் வேலைக்கு போய் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கடன் அடைக்க முடியும். என் ஹஸ்பண்டுடைய சேலரி 60,000 ரூபாவாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இந்த 60,000 ரூபாய் சேலரியை நான் 75% கடன் அடைக்க யூஸ் பண்ணேன். மீதி 25% மட்டும்தான் எங்களுடைய எக்ஸ்பென்சஸுக்காக நாங்கள் யூஸ் பண்ணோம். அதனால தான் 12 லட்ச கடனை ஒரு வருஷத்தில் அடைக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸையும் நான் ஃபாலோ பண்ணேன். அதனால தான் ஒரு வருஷத்தில் இந்த 12 லட்ச கடன் என்னால் முடிக்க முடிஞ்சுது. 25%ன்னா 60,000 ரூபாயில் 15,000 ரூபாய் மட்டும்தான் எங்களுடைய எக்ஸ்பென்சஸ்க்காக நாங்கள் பயன்படுத்தணும். 10,000 ரூபாய் என் ஹஸ்பண்டு அவருடைய எக்ஸ்பென்சஸ்க்காகவும் எனக்கும் பாப்பாக்கும் 5,000 ரூபாய் எங்களுடைய எக்ஸ்பென்சஸ்க்காகவும் எடுத்துக்கிட்டோம். அதுவும் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு பூனேயில் இருந்தார், நான் சென்னையில் இருந்தேன். பூனேயில் என் ஹஸ்பண்டு மேன்ஷனில் இருந்தார். அதனால தான் 10,000 ரூபாய் அவருக்கு மேன்ஷனுக்கும் சாப்பாட்டுக்கும். நான் சென்னையில் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். 5,000 ரூபாய் மட்டும்தான் என்னுடைய செலவு. ப்ளஸ் பாப்பாவுக்கு ஒரு 2,500 ரூபாய் ப்ரீ ஸ்கூலுக்காக நாங்கள் சேர்த்து வச்சுருந்தோம். இவ்வளோ தான் எங்களுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு.
அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கடனை பிரிச்சுக்கிட்டேன். பேங்க்கு கடன், கிரெடிட் கார்டு கடன் தனியாகவும், பர்சன் கிட்ட வாங்கினது, அதாவது வட்டிக்கு வாங்கினது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கினதெல்லாம் தனியாக பிரிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பேங்க்கு கடனை தான் அடைக்க ஆரம்பித்தேன், பேங்க்கும் கிரெடிட் கார்டும். ஏன்னா நம்ம பர்சன் கிட்ட வாங்கினது, வட்டிக்கு வாங்கினதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளால் டைம் கேட்க முடியும். ஒரு 6 மாதத்தில் தரங்க, ஒரு வருஷத்தில் தரங்கன்னு சொல்லி நம்மளால் டைம் கேட்க முடியும். பேங்க்லேயும் கிரெடிட் கார்டு வாங்கின இடத்துலையும் நம்மளால் டைம் கேட்க முடியாது அவ்வளோ நாள். அதனால் நான் ஃபஸ்ட்டு பேங்க்கில் வாங்கின லோனையும் கிரெடிட் கார்டையும் அடைக்க ஸ்டார்ட் பண்ணேன். பர்சன் கிட்ட வாங்கினது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, வட்டிக்கு வாங்கினவங்கிட்ட எனக்கு 6 மாதம் டைம் கேட்டேன். 6 மாதம் எனக்கு டைம் கொடுங்க, நான் வந்து வட்டியும் அசலுமாக தந்துடுறேன்னு சொல்லி டைம் கேட்ட பிறகு அவங்களும் டைம் தந்தாங்க. இந்த 6 மாத டைம்குள்ளே நான் பேங்க்கு கடனையும் கிரெடிட் கார்டையும் அடைக்க ஆரம்பித்தேன். கிரெடிட் கார்டு வந்து நாங்கள் 1 இயரு இஎம்ஐ மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டோம். அதனால் பேங்க்கு கடன் 6 மாதத்தில் முடிஞ்சுது. 6 மாதம் கிரெடிட் கார்டு முடிச்சுட்டு மீதி 6 மாதம் போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது 6 மாதத்தில் தான் வட்டிக்கு வாங்கினவங்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கின கடனையும் அடைக்க ஆரம்பித்தோம். கிரெடிட் கார்டும் அப்படியே கண்டினியூ ஆச்சு. எட்டாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின கடனையும் வட்டி கடனையும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா மாதம் மாதம் 5000 கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின 50,000 10 மாதம், ஒரு மாதத்துக்கு 5000 வீதம் 10 மாதத்தில் முடித்தேன். இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட 20,000 வாங்கினதை மாதம் மாதம் 5000 4 மாதத்துக்குள்ளே முடிச்சிட்டேன். ஒன்பதாவது டிப்ஸு நான் என்ன follow பண்ணேன்னா, இது மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினது, வட்டிக்கு வாங்கினவங்கிட்டலாம் நான் அக்கௌண்ட் நம்பர் வாங்கிக்கிட்டு அக்கௌண்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யார் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. பண விஷயத்தில் நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். அதனால் அக்கௌண்ட் நம்பர் வாங்கி அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாதமான சேல்ரி வந்த உடனே 5000 ரூபாய் 5000 ரூபாய் ஃபஸ்ட்டு அனுப்பிடுவேன். எந்த செலவு இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். அதுக்கு பிறகு தான் நான் என்னுடைய செலவுகளையும் என்னுடைய தேவைகளையும் பார்க்க ஆரம்பித்தோம். இதனால தான் வந்து எங்கள் கடன்லாம் சீக்கிரம் முடிய ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட்டு ஃபுல் ஃபோக்கஸாக எங்கள் கடனுக்காக தான் நாங்கள் ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணோம். 2022லேருந்து 2023 மே மந்த்து வரையும் நாங்கள் கடனை தான் அடைச்சோமே. அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸு பண்ண ஆரம்பித்தோம். 10வது டிப்ஸு பார்த்திங்கன்னா கோல்டு லோன் வாங்கினேன். நிறைய பேர் வந்து கடன் வந்துச்சுன்னா ஹஸ்பண்டுடைய கடன் கோல்டு தரமாட்டாங்க அவங்கக்கிட்ட இருக்கிறது. ஆனால் வந்து நான் ஃபுல் கடனும் அடைக்கணும்னு ஃபோக்கஸாக இறங்கிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம தங்கத்தை விற்கிறத விட நம்ம வச்சு அந்த பணத்தை எடுத்து கடனை அடைச்சிடலாம், அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியும் அசலும் கட்டி மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய 12 சவரன் நகை ப்ளஸ் என்னுடைய அக்காவுடைய 3 சவரன் நகையும் சேர்த்து 15 சவரன் நகையாக நான் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சேன். வந்து நான் சேலரியில் கடனுக்காக ஒதுக்குனது ப்ளஸ் என்னுடைய கோல்டையும் நான் வந்து கடன் அடைக்க யூஸ் பண்ணதுனால தான் எங்களால் கடனை அடைக்க முடிஞ்சுது. இது மாதிரி வந்து நம்மளுக்கு ஓவராக கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கடனை நம்ம அடைக்கணுன்னா நம்ம புதுசாக ஜாப் சர்ச் பண்ணணும். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாருன்னா ஒய்ஃப் ஒர்க் பண்ண தயாராக இருந்தால் அவங்களும் வேலைக்கு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் நம்மளுடைய கடனை அடைக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய வருமானம் குறைவாக இருக்க தொட்டு தான் நம்ம கடன் வாங்குகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம கடனை அடைக்க முடியும். நான் இது மாதிரி தான் என்னுடைய ஹஸ்பண்டுடைய ஒரே ஒரு இன்கம்மை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் நான் follow பண்ணேன். இந்த டிப்ஸ் எல்லாம் follow பண்ண தொட்டு தான் என்னால் கடனை வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. நம்ம வந்து கடனை எப்போவுமே பிரிச்சுக்கிறதே கிடையாது. எல்லா கடனையும் ஒன்றா வச்சு மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் நம்மளால் கடன் அடைக்க முடியாத இருக்குது. நம்ம கடனை பிரிச்சுக்கிட்டோம்னா யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படியெல்லாம் நம்ம கடனை அடைக்கணும்னு ஒரு வழி கிடச்சிரும். அதனால் உங்ககிட்ட எவ்வளோ கடன் இருக்கோ அவ்வளோ கடனையும் லிஸ்ட் பண்ணுங்கள். லிஸ்ட்டு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷ்னலாக வாங்கின கடனெல்லாம் அடைங்க. அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வட்டிக்கு வாங்கினதையும் அதோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கின கடனுக்கும் டைம் கேளுங்க. ஒரு வருஷமோ அல்லது 6 மாதமோ டைம் கேளுங்க. அந்த டைம்குள்ளே நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக வாங்கின கிரெடிட் கார்டு, லோனு இதெல்லாம் நீங்கள் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கினதோ வட்டிக்கு வாங்கினதோ மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைச்சிடுங்க. அப்படி அடைச்சா மட்டும்தான் நம்ம கடன்லேருந்து முழுமையாக வெளிவர முடியும். இன்னொரு விஷயம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னா, இந்த கோல்டு லோன் வந்து இன்னும் போய்கிட்டு இருக்கு. இந்த கோல்டு லோனை நான் அடைக்கிறதுக்காக சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த கோல்டு லோனை அடைச்சி நான் நகையை மீட்கும் பொழுது அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.